அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டத்தில் அஜித் குமாருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம அனைவருமே பார்த்தோம். அஜித் குமாரை கைது பண்ணி விசாரணை அப்படிங்கிற பேரில் அஜித் குமாரோட உயிரை போக்கியிருக்காங்க. அங்கேயே வந்து கொலை பண்ணியிருக்காங்க போலீஸ்காரங்க. இதே போல் போலீஸ்காரங்க விசாரணை அப்படிங்கிற பேரில் எத்தனையோ பேர்த்த கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நிறைய ஊடகங்களில் சொல்கிறாங்க. ஆண்டுக்கு ஆண்டு இந்த மாதிரி விசாரணை பேரில் போலீஸ்காரங்க அழைச்சிட்டு போயிட்டு அங்கே லாக்கப்பில் கொலை பண்ணுறது ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் இனி நடக்கக்கூடாது அப்படின்னு தான் எத்தனையோ பேர் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் இதுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அஜித் குமார் மட்டும் இல்லை, இதே போல் சாத்தான் குளத்துல நடந்தது. இதுக்கு முன்னாடி கூட ஒரு மாவட்டத்தோட வழக்கு தீர்ப்பு வந்திருக்கும். அதில் கூட பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு அழைச்சிட்டு போன அவரை தான் வந்து கொலை பண்ணினாங்க. அதுக்காக ஏழு பேர்த்த வந்து போலீஸ்காரங்களுக்கு தண்டனை கொடுத்துருந்தாங்க. இப்போது சாத்தான் கொலை வழக்கில் கூட லாக்கப்பில் தான் அவங்கள கொலை பண்ணினாங்க. நான் கூட இப்போ பாப்பா விஷயமா போகும்போது ஒருத்தங்க என்கிட்ட சொன்னாங்க, ஆமாம்மா எங்கள் வீட்டுக்காரரை கைது பண்ணாங்க, வேற ஒரு வீட்டில் வந்து திருட்டு போயிடுச்சு, இதே போல தான் நகை திருட்டு போயிடுச்சு. அந்த நகை திருட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க அவரும் அவங்க மனைவியும் வந்து கன்னியாகுமரிக்கு போயிருக்கிறாங்க. அவர் வந்து அந்த வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பார். அந்த ஒரு காரணத்துக்காக. ஆனால் அந்த நகை திருட்டு போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் கன்னியாகுமரி அவங்க குடும்பத்தோட போயிட்டாரு. ஆனால் போலீஸ்காரங்கள்ட்ட போயிட்டு அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது, நீ தான் அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்க, நீ தான் அந்த நகையை எடுத்திருப்ப அப்படின்னு அவரை கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. அதன் பிறகு அவங்க மனைவி பார்த்தீங்கன்னாக்க எப்படியாவது கஷ்டப்பட்டு கன்னியாகுமரிக்கு போயிட்டு அவங்க போன இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி பதிவு கேமராவெல்லாம் கேட்டு வாங்கிட்டு வந்து, இங்கே பாருங்க, நீங்க சொல்லக்கூடிய அந்த தேதியில எங்க கணவரும் நானும் இந்த இடத்துக்கிட்ட இருந்தோம் அப்படின்னு கூட அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் கேட்காம போலீஸ்காரங்க அவங்கள வந்து விசாரணைக்கு அழைச்சிட்டு போன அந்த போலீஸ்காரங்க அவங்கள வந்து அங்கேயே லாக்கப்லேயே வந்து கொலை பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நிறையா நடக்குது. காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய போலீஸ்காரங்க எங்கேயாவது யாரையாவது கைது பண்ணிட்டு போனா அவங்க திரும்ப ஊடு வரந்தனே நம்ம பயந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துக்கிட்டு இருக்குதுங்க. போலீஸ்காரங்களுக்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இருக்காதாட்டுக்கு, மனசாட்சியே இருக்காதாட்டுக்கு. நம்ம வழக்குல கூட பார்த்தீங்கன்னா எத்தனையோ அப்பாவி பிள்ளைகள் மீது தான் வழக்கு பதிந்து எத்தனை செக்ஷன் போட முடியுமோ அத்தனை செக்ஷனை போட்டாங்க. எத்தனையோ அப்பாவிகளை கைது பண்ணினாங்க, மொட்டை அடித்தாங்க. அவங்களுடைய ஃபோனு, இந்த வெள்ளாக்கொடி, இந்த மாதிரி பவுனு பண்டங்கள் அத்தனையும் பறிமுதல் போச்சு. பிள்ளைங்களை எத்தனை பேர்த்துக்கு தெரியுங்களா பாத்ரூம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டு போட்டாங்க. இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத, ஈவு இறக்கம் இல்லாத நடந்துக்கிறாங்க. இது மட்டுமா, சிதம்பரம் பத்மினி வழக்குல எல்லாரும் கேள்விப்பட்டோம். அவங்களுக்கு நடந்த கொடுமையை யாராலையும் தாங்க முடியாத அளவுக்கு தான் அந்த போலீஸ்காரங்க அவங்களுக்கு பண்ணுனாங்க.
அஜித்குமாரை யாரெல்லாம் வந்து அடிச்சு சித்திரவதை பண்ணி அவரோட உயிரை போக்குனாங்களோ அவங்கள வந்து இப்ப கைது பண்ணி உள்ற வச்சிருக்கிறாங்க. அதுக்காக வந்து அந்த காவலர் அவங்களுடைய மனைவிகள்லாம் வந்து அவங்கள வெளியே விட்டுடுங்க, அவங்களா இதை செய்ய கிடையாது, அவங்களுக்கு கொடுத்த அந்த மேலெடுத்து உத்தரவு அந்த டார்ச்சர் அதனாலதான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க அவங்களுடைய கணவனுக்கு சப்போர்ட் பண்ணி போராட்டம் பண்றாங்க. இப்போ இன்னைக்கு போராட்டம் பண்ணக்கூடிய இந்த பெண்கள் பார்த்தீங்கன்னாக்க, இப்ப நம்மளுடைய வழக்குல எத்தனையோ பெண் அதிகாரிகளும் வந்தாங்க, எத்தனையோ ஆண் அதிகாரிகளும் இருந்தாங்க. கண்டிப்பா நம்ம பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படின்னு அவங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவங்கெல்லாம் வந்து உண்மையை சொல்ல வெளியே வரலாம்ல, இந்த மாதிரி எங்களுடைய கணவருக்கு தெரியும், என் மனைவிக்கு தெரியும், ஸ்ரீமதிக்கு இதுதான் நடந்தது அப்படின்னு இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு முன் வந்து சொல்ல வெளியே வரலாம்ல. அந்த மாதிரிலாம் வரமாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மட்டும் வெளியே வராங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு நமக்கு ஏதாவது ஒண்ணு நடக்குது அப்படின்னா வெளியே வரமாட்டேங்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்து இவங்களும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு உள்ளேயே இருக்கிறாங்க. அஜித் குமாரோட உயிர் வந்து யாரால பிரிக்கப்பட்டது அப்படின்னா அரசு அதிகாரிகளால பிரிக்கப்பட்டது. அப்படி இந்த அரசு அதிகாரிகள் மூலம் உயிர் பிரிக்கப்படுது அப்படின்னா தமிழக முதலமைச்சர் நம்ம யாரும் அதிக அளவுல பேசாம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக உடனே என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, உடனே அந்த குடும்பத்துக்கு அரசு வேலை அப்படின்னு கொடுத்துட்றாரு, நஷ்டஈடா பணம் கொடுத்துட்றாரு. இதுதான் ஒரு உயிரோட மதிப்பா அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. அப்போ அவங்க செஞ்ச தவறுக்கு என்ன தண்டனை நீங்களே சொல்லுங்க. உடனே நம்மலாம் பரவாயில்ல, தமிழக முதலமைச்சர் அந்த குடும்பத்துக்கு வந்து பணம் கொடுத்துட்டாரு, அரசு வேலை கொடுத்துட்டாரு அப்படின்னு நம்ம மாத்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக இது போல பண்ணிக்கிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியலங்க. இதே போல பாத்தீங்கன்னா கால்பந்து வீராங்கனை பிரியா இருப்பாங்க. அந்த கால்பந்து வீராங்கனைக்கு காலில் ஏதோ பிரச்சனைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அங்க சரியான முறையில சிகிச்சை பண்ணாத ஒரு காரணத்தால பிரியாவோட உயிர் பிரிக்கப்பட்டது. அந்த குழந்தை பிரியாவோட உயிர் யாரால பிரிக்கப்பட்டது? ஒரு மருத்துவர் தாங்க பாப்பா உயிர் போனதுக்கு காரணம். ஆனா உடனே நம்ம தமிழக முதலமைச்சர் என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரியா வீட்டுக்கு போயிட்டு பிரியாவுக்கு வந்து மூணு பேர் அண்ணன் இருக்காங்க. அந்த மூணு அண்ணன்ல ஒரு அண்ணனுக்கு வேலையும் அவங்களுக்கு பத்து லட்ச ரூபா இழப்பீடும் கொடுத்தாரு. இதுதான் ஒரு உயிருக்கு மதிப்பா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க. சரிங்க, இந்த மாதிரி நம்ம தமிழக முதலமைச்சர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு இல்லைங்களா? அதே சிவகங்கை மாவட்டத்துல அஜித்குமார் உயிர் என்னைக்கு பிரிக்கப்பட்டதோ அன்னைக்கே அதே சிவகங்கை மாவட்டத்துல சிபிஎஸ் ஸ்கூலு அப்படின்னு இருக்குங்க. அந்த ஸ்கூல் ஓப்பன் பண்ணி இப்போ ரெண்டு வருஷம்தான் ஆகுது. அங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிஞ்சு இளம் குழந்தையோட உயிர் வந்து போயிருக்கு. அந்த உயிர் போனதுக்கு காரணம் என்னன்னே தெரியாம அந்த பெத்த தாய் கதறிக்கிட்டு இருக்கா. அந்த குழந்தை எப்பயும் போல அந்த பள்ளிக்கு அனுப்பியிருக்கா. அதாவது எப்பயும் வர வேன் வராம அன்னைக்கு புதுசா ஒரு வேன் வந்திருக்கு ஸ்கூல்ல இருந்து. சரின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல் உள்ள அந்த வேன் டிரைவர் தான் வந்திருக்காங்க. அந்த குழந்தைய அந்த பெத்த தாய் அனுப்பியிருக்கா. அனுப்பிட்டு நம்ம குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு தான் போயிருக்கு, வீடு திரும்பும் அப்படின்னு பல கனவுகளோடு அந்த தாய் இருக்கும்போது மணி மூன்றரை மணிக்கு அவங்களுக்கு ஃபோன் வருது. உங்கள் பையனுக்கு ஃபிக்ஸ் வந்திருக்கு, உங்கள் பையனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த தாய் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறா. அங்கே போய் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்து நிர்வாகத்தை சார்பமாக யாருமே இல்லை, அந்த வேன் டிரைவர் மட்டும்தான் அங்கே நின்றுருக்காரு. உங்கள் பையனை நாங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டோம் அப்படிங்கிறதான் பதில். ஆனால் டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் குழந்தையோட உயிர் பிரிஞ்சு அஞ்சு மணி நேரம் ஆகுதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காருங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸு வந்து இறக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு எப்படிங்க காயங்கள் வரும்? அந்த அம்மா கத்துது, கதறுது. அதாவது கன்னத்துல காயம் இருக்கு, மூக்கு வழியா நிறைய ரத்தம் வந்திருக்கு, மற்ற இடத்தெல்லாம் நிறைய காயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அழுகுது. இந்த செய்தி வந்து அதிக அளவுல வெளியில வரவே இல்லை. ஏன் அதே சிவகங்கை மாவட்டத்துல அந்த பிஞ்சு உயிர் போயிருக்கு இல்லையா, அந்த குடும்பத்தை நேர்ல பார்த்து சந்திக்கலாம், அவங்களுக்கு ஒரு அரசு வேலை கொடுத்துருக்கலாம், இல்ல அவங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுத்துருக்கலாமே. ஏன் நம்ம தமிழக முதலமைச்சர் இதெல்லாம் செய்யல? எந்த ஒரு விஷயம் அதிக அளவுல பேசப்படுதோ அந்த விஷயத்துக்கு இழப்பீடு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாத அரசு அதிகாரிகளால யாரோட உயிர் போகுதோ அப்போ அதை ஈடுகட்டுறதுக்கு இந்த மாதிரி பண்றாரு. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. அதே அவங்க வந்து அந்த பெத்தவங்க வந்து நம்ம பிள்ளையோட உயிர் போயிடுச்சு, நம்ம பிள்ளைக்கு நீதி தான் வேணும், அந்த அதிகாரிகளுக்கு தண்டனை தான் வேணும், ஐயா கொடுக்கக்கூடிய அந்த அரசு வேலையோ அந்த இழப்பீடு தொகையோ வேணாம் அப்படின்னு அவங்க மன உறுதியோட ஒரு கொள்கையோட நீதி தான் வேணும் அப்படின்னு அவங்க போராடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? கண்டிப்பா அந்த விசாரணை நேர்மையா நடக்குமா? இல்ல அந்த அதிகாரிகளுக்கு தான் சரியான தண்டனை கிடைக்குமா? நீங்களே சொல்லுங்க. கண்டிப்பா சொல்றேங்க, யாருக்கும் தண்டனை கிடைக்காது. அப்படி அவங்க மீறி வழக்கு பதிவு பண்ணி அவங்க வழக்கு நடத்துறாங்க அப்படின்னா அந்த வழக்கு வந்து அடியிலே அடிமட்டத்திலே துண்டிக்கப்பட்டுடுங்க. அரசு அதிகாரிகள் தப்பு பண்றதன் மூலம் அவங்களுக்கு தண்டனை தராம இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் யாராவது ஒருத்தங்க திருந்துவாங்களா சொல்லுங்க? இதே போல மரணங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு என்னங்க உத்தரவாதம் சொல்லுங்க பார்க்கலாம். இனி வர காலங்கள்ல நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த காவல்துறைக்கு ஒரு பெரிய உத்தரவு போடணும். அதாவது கைது பண்ணி விசாரணை அழைச்சிட்டு போகும்போது அங்க எந்த ஒரு உயிரும் பறி போயிடக்கூடாது அப்படின்னு ஒரு தீவிரமான முடிவெடுத்து இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள்.